40 ஜோடி காலணி வைத்தவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இறக்கின்ற போது மாற்று துணி கூட அணிய நபர்கள் இல்லாமல் இறந்து போனார். 150 லாரிகளை தகுந்த ஆவணங்கள் இல்லாமல் அதிகாரத்தில் இருக்கின்ற போது வாங்கிய மாமனிதர் அதிகாரம் அழிய வாகனங்கள் கைவிடப்பட்டு சிறை வாசனை அனுபவித்து வரும் மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தன் அதிகாரத்தை காப்பாற்ற 6 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தவனும் இறக்கின்ற போது ஒன்றுமில்லாமல் செல்கின்றான். இந்த சாம்ராஜ்யத்தையே தன் கைக்குள் கொணர முனைந்த மனிதனும் சவப்பெட்டியில் செல்லும் போது ஒன்றுமில்லாமல் தான் செல்கிறான். ஒன்றுமில்லாமல் பிறந்து ஒன்றுக்குமாகாதவற்றிற்குள் மனிதன் செல்கிறான். இத்தகைய ஒரு சிந்தனையை தான் இன்றைய வழிபாடு சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்று நம் நெற்றியில் பூசப்படுகின்ற சாம்பல் ஒன்றுமில்லாமையின் அடையாளம். ஒரு காற்றில் பறந்து விடுகிறது. அதுபோலதான் மனித வாழ்வு. இதனை எண்ணி நம் வாழ்வை அலசி பார்க்கத்தான் இந்த தவக்காலம். இதனை எப்படி அலசி ஆராய்வது என்பதற்காகத்தான் இயேசு நோன்பு, இறைவேண்டல், உதவி இவற்றில் ஈடுபட வேண்டும் என்று அழைக்கிறார். விவிலியத்தில் சாம்பலை துக்கத்தின் அடையாளமாகவும் பயன்படுத்துகிறார்கள் என்பது விவிலிய ஆசிரியர்களின் கருத்து. எவ்வாறென்றால், தாமார் மற்றும் மொர்தெகாய் தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்த தன் மீது சாம்பலை பூசுகின்றார்கள். இந்த தவக்காலங்களில் தன்னை ஆணவத்தோடு காட்டாமல் தன் குற்றங்களை எண்ணி அன்போடு செயல்பட வேண்டும் என்று இயேசு கூறுகின்றார். சாம்பல் மனம் திரும்புவதற்கு அடையாளமாகவும் விவிலியத்தில் பயன்படுத்தப்படுகின்றார்கள். நினிவே மக்கள் தங்கள் பாவ வாழ்விலிருந்து வெளிவந்ததற்கு அடையாளமாக சாம்பலில் அமர்கின்றார்கள். நாம் நம் வாழ்வில் ஒரு மாற்று வழியை எடுத்து பார்க்க அழைப்பு. ஒன்றுமில்லாமல் இந்த உலகத்தில் பிறந்த நாம் ஒன்றுமில்லாதவற்றுக்குள் செல்வதற்கு எதற்காக இந்த ஆணவம் என்று சிந்திக்க இந்த வழிபாடு அழைக்கிறது. நாம் எவற்றை கொண்டு வந்தோம், எவற்றையெல்லாம் ஒன்றுமில்லாத மண்ணிற்குள் எடுத்து செல்லப் போகிறோம் என சிந்திப்போம். ஆமென்.